Siravai ஆதீனத்தின் மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் செய்த அருட்பணிகள் ஏராளமானவை. அதில் குறிப்பிடத்தக்க ஒன்று என்றால் அது புதுக்கோட்டையிலே உள்ள திருப்பெருந்துறை திருக்கோயில், ஆவுடையார் திருக்கோயில். திருவாவடுதுறை ஆதீனத்துக்குட்பட்ட அந்த திருக்கோயிலுடைய திருப்பணிகளை நம்முடைய சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சென்று பார்த்து அதற்கு தலைமையேற்று ஈரோடு திருநெறிய த சைவ திருக்கூட்டத்தைச் சார்ந்த அன்பர்கள் மூலமாக அந்த திருப்பணிகளை தொடங்கினார்கள். அதற்காக கோவையிலே இருந்து ஐம்பதற்கும் மேற்பட்ட முறை நம்முடைய சன்னிதானங்கள் அங்கு சென்று அந்த திருப்பணிகளை எல்லாம் மேற்பார்வையிட்டு தலைமையேற்று சிறப்பாக நடத்தியதோடு பழமையான அந்த திருக்கோயிலுடைய திருத்தேரையும் புதுப்பித்தது குறிப்பிடத்தக்கது. திருவாசகம் முழுவதையும் கல்வெட்டாக செய்த பெருமை நம்முடைய சாமிகளுக்கு உண்டு. அப்படிப்பட்ட திருத்தலத்து மணிவாசகப் பெருமான் கட்டிய அந்த திருக்கோயிலுடைய திருப்பணிகளை நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் சிறப்பாக செய்தார்கள் என்பது பொன்னெழுத்தால் பொறிக்கப்பட வேண்டியது.